சாந்தும் கொண்டு இனி அடுத்து வணங்கும் மயனொடுமாலும் காண்பறியான் பொடி கொண்டணிந்த பொன்னாகிய சிற்றம்பலவன் உடுத்த துகில் கண்ட கண் கொண்டு மற்ற இனி காண்பதென்னே. ஆடக மதுரை அரசே போற்றி. புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவளை கன்னியும் செய்ய கணவரும் கூடி நம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தம் அடியார்கள் நடுவிருக்க பண்ணி நம் சென்னியின் மேல் பத்மபாதம் பதித்திடவே. குவளை கன்னி கூரன் காண்க.
அவளும் தானும் உடனே காண்க.
ஓம் பெருங்குழற்காலை மூழ்கி தருக்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டு ஆங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கு தூபம் விதுகினால் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே. உள்ளம்பெருங்கோயில் உன்னுடம்பாளையம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தெல்லத்திலிருந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காணா மணிவிளக்கே. அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாளிக்கும் மேலும் பூமிசை என் அன்பு ஆளிக்கும் ஆறு கண்டின்புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே. மதுரவாய் மொழி மங்கையோர் பங்கினன் சதுரன் சிற்றம்பலவன் திருமலை அதிராத்தெடுத்தான் முடிவத்திர மிதிகொள் சேவடி சென்றடைந்து உய்மினே. கழித்து கலந்ததோர் காதல் கசிவோடு காவிரி வாய் குளித்து தொழுது முன்னின்ற இப்பத்தரை கோதில் செந்தேன் தெளித்து சுவை அமுதூட்டி அமர்கள் சுந்திருப்பு அளித்து பெருஞ்செல்வமாக்கும் ஐயாறன் அடித்தளமே. ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். ஓம் ஆதியாய் நடுவுமாகி அளவிலா அளவுமாகி சோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி வேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியாய் நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை திறத்தின் மேலாம் சிற்பர விலமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடனம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. சோதியே சுடரே சூழ்வொளி விளக்கே சுரிகுழல் பனைமுலை மடந்தை பாதியே பரனே பால் கொள்வெண்ணீற்றாய் பங்கையத்து அயனும் ஆளறியா நீதியே செல்வத் திருப்பெருந்துறையில் நிறை மலர் குருந்தம் மேவிய சிராதியே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே. ஆதியே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே.
தூண்டு சுடரணைய சோதி கண்டாய், தொல்லமர சூளாமணிதான் கண்டாய், காண்டற்கரிய கடவுள் கண்டாய், கருதுவார்க்கு ஆற்ற எளியான் கண்டாய், வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டாய், மெய்நெறி கண்டாய், விரதமெல்லாம் மாண்ட மனத்தார் மனத்தான் கண்டாய், மறைக்காட்டுரையும் மணாளந்தானே. ஓரிருவாயினை வானாங்காரத்து இரியல்வாய் ஒரு விண்முதல் பூதலம் ஒன்றிய இருவரும்பர்கள் பிறவும் படைத்தளித்தளிப்பமும் மூர்த்திகளாயினை இருவரோடொருவன் ஆகி நின்றனை ஓராள் நீழல் உண்கள் இரண்டும் முப்பொழுது எத்திய நால்வர்க்கு ஒளிநெறி காட்டினை நாட்டம் ஒன்றாக கோட்டினை இருநதி அரவமோடொருமதி சூடினை ஒரு தாள் இறையின் மூவிளைச் சூளம் நாற்கால் மான்மறி ஐந்தலை அரவம் ஏந்தினை காய்ந்த நாள் வாய் முகத்து இருகோட்டுருகரி இடடி துடித்தனை ஒருதன் இருகால் வளைய வாங்கி முப்புறத்தோடு நானிலம் மஞ்ச கொன்று தளத்துற உணரை அறுத்தனை ஐம்புலன் நாளாம் அந்த கரணம் முக்குணம் இருவழி ஒருங்கிய வானோர் ஏத்த நின்றனை ஒருங்கிய மனத்தோடு இருபிறப்போர்ந்து முப்பொழுது குறை முடித்து நான் வகை ஓதி ஐவகை வேள்வி அமைத்து ஆரங்கம் முதலெழுத்தோதி வரன்முறை பயின்றெழுவான் தன்னை வளர்க்கும் பிரமபுரம் பேணினை அறுபதம் முரளும் வேணுபுரம் விரும்பினை இகழி அமைந்துணர் புகழி அமர்ந்தனை பொங்குனார் கடல் சோல் வெங்குரு விளங்கினை பாணி மூவுலகம் புதைய மேல் மிதந்த தோணிபுரத் துறைந்தனை தொலையா இருநதி வாய்ந்த பூந்தராய் ஏந்தனை வரபுரம் என்றுணர் திரபுரத் துறைந்தனை ஒரு மலை எடுத்த இருதிரளரக்கன் விரல் கெடுத்தருளினை புறவம் புரிந்தனை முன்னேற்றுகின்றோன் நான்முகன் அறியா பண்பொடு நின்றனை சண்பை அமர்ந்தனை ஐயுறும் அமணரும் அறுவகை தேரரும் ஊழியும் உணரா காழி அமர்ந்தனை ஏழுதையோன் கொச்சையை மெச்சினை ஆறு பதமும் ஐந்தமர் கல்வியும் மறை முதல் நான்கும் மூன்று காலமும் தோன்ற நின்றனை இருமையின் ஒருமையின் ஒருமையின் பெருமையும் மறுவிழா மறையோர் கழுமல முதுபதி கவுணியன் கட்டுரை கழுமல முதுபதி கவுணியன் அறியும் அணைய தன்மையை ஆதலின் நின்னை நினைய வல்லவர் இல்லை நீள் நிலத்தே. ஏகம்பத்துரையந்தாய் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
எழுந்தருளிய பெருமானுடைய திருவடிகளை மலர் கொண்டு அர்ச்சித்து வழிபாடு. ஓம் வெற்றாகி விண்ணாக நின்றாய் போற்றி.
வேளாமே ஆள் என்னை கொண்டாய் போற்றி.
ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி.
ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி.
ஆற்றாக எங்கே அமர்ந்தாய் போற்றி.
ஆரங்கம் நாள் வேதமானாய் போற்றி.
காற்றாக எங்கும் கலந்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் சாடல் பேயோடு வந்தாய் போற்றி.
பிறவி அறுக்கும் பிரானே போற்றி.
வைச்சாடல் என்று மகிழ்ந்தாய் போற்றி. பொய்ச்சார்புறம் ஒன்று மெய்தாய் போற்றி.
என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
கச்சாகனாக அசைத்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
மறுவார்புறம் ஒன்று மெய்தாய் போற்றி.
மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி.
உருவாகி என்னை படைத்தாய் போற்றி.
உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றி.
திருவாக நின்ற திறமே போற்றி.
தேசம் பரவப்படுவாய் போற்றி.
கருவாகி ஓடும் முகிலே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
வானத்தார் போற்று மருந்தே போற்றி.
வந்து என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி.
நிமிர்ந்தாய் போற்றி.
காணத்தீயாடல் வந்தாய் போற்றி.
ஊராகின்ற உலகே போற்றி.
ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி.
பேராக எங்கும் பறந்தாய் போற்றி.
பேராதேன் சிந்தை புகுந்தாய் போற்றி.
நீராவியான நிழலே போற்றி.
நேர்வார் ஒருவரையும் இல்லாய் போற்றி.
காராகின்ற முகிலே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருவாய் சென்று திரண்டாய் போற்றி.
தேவர் அறியாத தேவே போற்றி.
உள்ளுயிர்க்கும் பூச்சி உணர்த்தாய் போற்றி.
போகாதேன் சிந்தை புகுந்தாய் போற்றி.
பற்றுயிராய் பார்த்தோறும் நின்றாய் போற்றி.
பற்றி உலகை விடாதாய் போற்றி.
கல்லுயிராய் நின்ற கனலே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
பண்ணின் செய்யாக நின்றாய் போற்றி.
பாவிப்பார் பாவம் அறுப்பாய் போற்றி.
என்னும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி.
என்னை நீங்கா இறைவா போற்றி.
விண்ணும் நிலனும் தீ ஆனாய் போற்றி.
மேலவர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி.
கண்ணின் மணியாக நின்றாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
இமையாதுயிராதிருந்தாய் போற்றி.
என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி.
உமை பாகமாகத்து அனைத்தாய் போற்றி.
ஊழியலான ஒருவா போற்றி.
அமையாறு நெஞ்சம் ஆர்ந்தாய் போற்றி.
ஆதி புராணனாய் நின்றாய் போற்றி.
கமையாக நின்ற கனலே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
மூவாய் பிறவாய் இரவாய் போற்றி.
முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி.
தேவாதி தேவர் தொழும் தேவே போற்றி.
சென்றேறி எங்கும் பறந்தாய் போற்றி.
ஆவாடி எனக்கு எல்லாம் போற்றி.
அல்லல் அழியாலந்தேன் போற்றி.
காவாய் கனகத்துரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
நெடியவசம்பொடு கண்ணே போற்றி.
நீலாகலமுடையாய் போற்றி.
அடியும் முடியும் மிகளி போற்றி.
அங்கொன்று அறியாமல் நின்றாய் போற்றி.
கொடியவன் குற்றம் உதைத்தாய் போற்றி.
கோயிலாயன் சிந்தை கொண்டாய் போற்றி.
கடிய ஒரு முடு மின்னே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் உண்ணாதுறங்காதிருந்தாய் போற்றி.
ஓதாதே வேதம் உணர்ந்தாய் போற்றி.
என்னா இலங்கை கோன் தன்னை போற்றி.
இறைவனால் வைத்து வந்த ஈசா போற்றி.
பன்னார் செய்யன் சொல் கேட்டாய் போற்றி.
பண்டேன் சிந்தை புகுந்தாய் போற்றி.
கண்ணாயுலக்கு நின்றாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் சுரும்பு முரல் கடிமலர் பூங்குழல் போற்றி. உத்தர எடுத்தோல் போற்றி. கரும்புருவச்சிலை போற்றி. கவுனியர்க்கு பால் சுரந்த கலசம் போற்றி. இரும்பு மனம் குழைத்தென்ன எடுத்தாண்டங்கே பிராட்டி அரும்பும் இளநகை போற்றி. ஆரண நூபுரம் சிலம்பு மடிகள் போற்றி போற்றி எம்பிரான் மணிவாசக பெருமான் மடிகள் போற்றி போற்றி எம்பிரான் தென்னவன் பிரம்மராயன் திருவடிகள் போற்றி போற்றி பிரான் திருவாதவூர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல பெருமானுடைய திருச்சபைக்கு 12 திருமுறைகள் விண்ணப்பிக்கப்படுகிறது. அந்த 12 திருமுறைகளிலே எல்லோருக்கும் கைகளில் மலர் கொடுப்பார்கள். அந்த மலரை கொண்டு வந்து ஒவ்வொருவராக இறைவனுடைய திருப்பாதத்தில் வைத்துவிட்டு அப்படியே வரிசையாக வந்து மீண்டும் உட்காந்துக்கோங்க. வரிசையா ஒவ்வொருத்தரா வாங்க. ஒவ்வொருவருக்கு ஒரு மலர். இங்க வா, ஒரு சொம்புல தண்ணி எடுத்து வாங்க. இங்க வா, இங்க வா, இங்க இங்க வா. கை நீட்டுங்கய்யா, கை தொடச்சுக்கோங்க. இளையராஜா தண்ணி கொடுப்பாரு, கை தூய்மை செய்துக்கோங்க, தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. ஐயா வரிசையா வாங்க ஐயா. ஒரு பூ கொடுப்பாங்க, கொண்டு போய் சாமிக்கு போட்டு அப்படியே மறுபடியும் வந்து உட்காந்துக்கோங்க. திருச்சிற்றம்பலம்.
முதலாவதாக திருஞான சம்பந்த பெருமானருடைய தேவாரம் பெருமான் திருச்சபைக்கு விண்ணப்பிக்கப்படுகிறது. தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசிய உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரால் முனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. இரண்டாம் திருமுறை திருஞான சம்பந்த பெருமானுடைய திருப்பதிகம்.
மந்திரமா.